ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு புதன்கிழமை சந்தைக்கு வந்து போயிட்டு வந்தோம். இங்கே ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எங்களுடைய தெருவில் வந்து பக்கத்து தெருவுலையாக இருக்கட்டும் அடுத்த தெருவுலையாக இருக்கட்டும் வாரம் வாரம் சந்தை நடந்துகிட்டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அப்படின்னு டெய்லியுமே நடந்துட்டு இருக்கும். எப்போ போனாலுமே நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து எங்கள் தெருவுக்கு ஒரு ரெண்டு தெரு தள்ளி இருக்கிற தெருவில் போய் வாங்கிட்டு வந்திருந்தோம். புதன்கிழமை சந்தை இன்னைக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்றத நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். எவ்வளோ ரேட்டுன்றதை நான் மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ரேட்டோட சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால் ரேட்டோட நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். வெண்டைக்காய் வந்து கால் கிலோனா இருபது ரூபாவா, அரை கிலோனா முப்பது ரூபான்னு சொன்னாங்க. ஸோ லாபம் தானே அரை கிலோ வாங்கினா, அதனால முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம் அரை கிலோ இது. அடுத்து இங்கே வந்து இந்த கத்திரிக்காய் தான் கிடைக்கும். நம்மள ஊரில் வந்து முள்ளு கத்திரிக்காய் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் கிடைக்காது. இந்த மாதிரி கத்திரிக்காய் தான் இங்கே கிடைக்கும். ரொம்ப ரேராக தான் வந்து முள்ளு கத்திரிக்காய்லாம் கிடைக்கும். ஆனால் இதுவுமே டேஸ்ட்டில் நல்லா தான் இருக்கும். ஸோ இதுவுமே அரை கிலோ முப்பது ரூபாய் இந்த கத்திரிக்காவுமே. அடுத்து காலிஃப்ளவர், ரொம்ப நாள் ஆச்சு காலிஃப்ளவர் வாங்கி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கவே காலிஃப்ளவர் வாங்கினோம். இது வந்து நாற்பது ரூபான்னு சொன்னாங்க ஒரு பூ. இது லாபமான்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஊர்லலாம் எவ்வளோன்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இது எல்லாமே மூணுமே சேர்த்து ஒரே கடையில் வாங்கியிருந்தேன். புதினா பாருங்க, நம்ம ஊரை விட எனக்கு தெரிஞ்ச லாபம் தான். ஒரு கட்டு ரெண்டு மூணு இது மொத்தமே சேர்த்து பத்து ரூபாய் தான். நம்ம ஊர்ல இவ்வளோ பத்து ரூபாய்க்கு கிடைக்குமான்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து கருவேப்பிலை இவ்வளவும் வந்து பத்து ரூபா. அடுத்து கொத்தமல்லி வந்து ஒரு கட்டாக இருந்துச்சு, நல்லா பார்க்க பெரிய கட்டு தான். இது வந்து இருபது ரூபா. நம்ம ஊர்லலாம் வந்து ஒரு சில இடத்துல சும்மா கிடைக்கும், இங்கே சும்மாலாம் கிடைக்காது. ரேட் கொடுத்தாதான் வந்து அவங்க தருவாங்க. அடுத்து இது வந்து பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து அரை கிலோ முப்பது ரூபா. அதுவே கால் கிலோவாக வாங்கினா இருபது ரூபா தான். எதுக்காக இவ்வளோ பச்சை மிளகான்னு நினைப்பீங்க. வாங்கி ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து லாபமாக இருக்கும், நிறைய நாளும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் போட்டால் கெடாது இல்லையா, ரேட்டு திடீர்னு ஏறிடும். அதனால் அரை கிலோக்கு முப்பது ரூபான்னு இந்த வாரம் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வாங்கினோம். அடுத்து பீன்ஸு. பீன்ஸு வந்து அதே சேம் ரேட்டு தான். கால் கிலோனா இருபது ரூபா, அரை கிலோனா முப்பது ரூபா. கேப்சிகம் வந்து அரை கிலோ வந்து இருபது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ரேட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இது வந்து நான் வந்து சட்னி வச்சுப்பேன், இல்லைன்னா பொரியல் பண்ணிப்பேன், ஏதாவது ரைஸில் ஃப்ரைட் ரைஸ்லையும் ஆட் பண்ண.
இருபது ரூபா இப்போ முப்பது ரூபா.
அடுத்து கேரட்டு. கேரட் தான் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்துச்சு. கால் கிலோ இருபது ரூபா, அரை கிலோவாக வாங்கினா நாற்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கவே அரை கிலோ வாங்கிட்டோம் நாற்பது ரூபாய்க்கு.
அடுத்து நம்மளுக்கு தேவையானது நம்ம வாங்காமல் இருப்போமா, அதனால வந்து கொஞ்சம் போல் ஸ்நாக்ஸ் வாங்கினேன். சந்தை கடையில் ஸ்நாக்ஸ் வாங்குறதே வந்து ஒரு தனி டேஸ்ட்டு தான். உங்களுக்கும் சந்தை கடையிலலாம் வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்குவீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சந்தையில் வந்து பார்க்குறதுக்கு தான் ரேட் கம்மியாக இருக்கும், ஆனால் குவாலிட்டி வைஸில் இங்கே எங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். நான் என்னென்னலாம் வாங்கியிருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து முறுக்கு பாக்கெட்டு, நார்மல் முறுக்கு பாக்கெட் தான். இது வந்து இருபது ரூபா. அடுத்து இதுவுமே ஒரு டைப் ஆஃப் முறுக்கு, பாப்பாவுக்கு வந்து கொறிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்ல. இதுவுமே பாக்கெட் வந்து அப்படியே இருபது ரூபான்னு சொன்னாங்க. இது வந்து ஹார்ட் ஷேப்பு வத்தல். என்னைக்காவது வந்து சாம்பாரோ ரசமோ பண்ணும்போது இதையுமே வச்சு கடிச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஹார்ட் ஷேப்பில் இருந்துச்சு வத்தல். இது வந்து பேக்கெட் வந்து பத்து ரூபா. அடுத்து காஞ்ச மிளகா கொஞ்சம் தேவைப்பட்டுச்சா, இது வந்து பேக்கெட் வந்து ரெண்டுமே சேர்த்து பத்து ரூபா. ஸோ அவ்வளோதாங்க, காய்கறி எல்லாமே வாங்கியாச்சு, வீட்டுக்கு தேவையானது எல்லாமே. இனி எனக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு காய்கறி வாங்க வேண்டிய வேலையே இல்லை. ஏன்னா ரெண்டு வாரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வாங்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் hyderabad tamil kanmanikal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.